வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதம் ஒரு 10,000 ரூபாய் வந்து எப்படி சேமிக்கலாம் நம்மளோட வருமானத்திலிருந்து அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் வந்து வருமானம் ஒரு 20,000 அல்லது 25,000 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும்போது வந்து அந்த வருமானத்திலையும் நம்ம எப்படி வந்து ஒரு 10,000 ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இதில் டிப்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம ஒன்று கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், நம்மளோட வருமானம் எவ்வளவாக இருந்தாலும் சரி அதில் வந்து ஒரு பகுதியை வந்து கண்டிப்பாக நம்ம சேமித்து வைக்கணும். அது 10,000 ரூபாயாக தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரு மினிமம் 500 ரூபாயோ 1000 ரூபாயோ இந்த மாதிரி கூட நம்ம சேமித்து வைக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஹேபிட்டாக நமக்கு வந்து மாறணும். அப்போ தான் வந்து மாதம் மாதம் நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் வந்து வருஷ கணக்கில் சேர்த்து வைக்கும்போது ஒரு பெரிய தொகையாக இருக்கும். அது நம்மளோட ஆபத்து காலத்துலேயோ அல்லது நம்மளோட குழந்தைங்களுக்கோட படிப்புக்கோ கல்யாணத்துக்கோ இல்லை நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக வந்து நம்ம வருமானத்தை ஈட்டிக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு டைமில் நம்ம ரிட்டையர்ட் ஆக தான் செய்யணும். அந்த டைம் நமக்கு வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம கண்டிப்பாக வந்து பணத்தை சேர்த்து வைக்கணும் நம்மளோட சிறு வயதிலேயே. நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம வந்து மாதத்தில் ஒரு 10,000 ரூபாய் சேமிக்கிறதுக்கு என்ன மாதிரி டிப்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம பணத்தை சேமிக்கிற முன்னாடி நம்ம இந்த வருமானம் வரும்ல நம்மளுக்கு மாதம் மாதம், அதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கான செலவுகளை வந்து நம்ம கையில் எடுத்து வச்சிடணும். ஏன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயே வச்சுட்டு நீங்கள் கார்டை ஸ்வைப் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து எவ்வளோ காசு மிச்சம் இருக்குது, எவ்வளோ செலவழிக்கிறோம் அப்படின்னு நம்ம கண்ணுக்கே தெரியாமல் போய்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு நாள் பேலன்ஸ் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். அப்போ நமக்கு என்னென்ன செலவுகள் அப்படின்னு தெரிகிற விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்சிடணும். அதே மாதிரி நமக்கு தெரியாத செலவுகளுக்கு ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி ஒரு காசை எடுத்து வச்சிடணும். மிச்சது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், ஏதாவது சேவிங்ஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி காசை வந்து நம்ம அக்கௌண்ட்லேயே வச்சுருக்கலாம். இப்போ முதல் டிப் என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து வீடுகளில் மிக முக்கியமாக செலவாகிற ஒரு ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான். அப்போ அந்த மளிகை ஜாமானில் எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்லலாம் இப்போ போய் வாங்க ஆரம்பிச்சிட்டோம், அதுக்கப்புறம் ஆன்லைனில் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஏரியாவில் இருக்கிற ஹோல்சேல் கடை என்ன அப்படின்னு பார்த்து அந்த மாதிரி கடைகளில் போய் வாங்கணும். அது மாதிரி அரிசி மண்டியில் போய் வாங்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ணும்போது வந்து நம்மளால் நிறையா பணத்தை சேமிக்க முடியும். அது மாதிரி மளிகை ஜாமான்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற கடைகளில் பெரும்பாலும் வாங்குறதை வந்து தவிர்க்கணும். ஏன்னா சின்ன சின்ன கடைகளில் வந்து கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். நம்ம வந்து மாதத்துக்கு பிளான் பண்ணி இந்த மாதிரி ஹோல்சேல் கடைகளில் போய் வாங்கி வைக்கும்போது நமக்கு வந்து நல்லாவே வந்து காசு சேமிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி மளிகை ஜாமான் விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் 1000 ரூபாய் கூட நம்மளால் சேமிக்க முடியும். ரெண்டாவது முக்கியமான செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள், பழங்கள் நம்ம வாங்குவோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா மாதத்துக்கு வாங்கி வைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு மாதத்துக்கு வாங்கினீங்க அப்படின்னா இதில் நிறைய காய்கறிகள் வந்து அப்படி ஃப்ரிட்ஜிலே இருந்து அழுகி போயிடும். பழங்களும் இந்த மாதிரி தான் கருத்து போயிடும். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் காய்கறிகள், பழங்கள் வாங்கலாம். அதையுமே நம்ம என்ன மாதிரி வந்து சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலான்னா, இப்போது வாரத்தில் வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வாங்குறீங்க அப்படின்னா சனிக்கிழமையே வந்து அந்த வர்ற வாரத்துக்குரிய மீல் பிளானை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. அதாவது திங்கக்கிழமை இந்த சாப்பாடு, செவ்வாய் இந்த சாப்பாடு, காலையில், மத்தியானம், நைட்டு ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா அந்த வாரத்துக்கு என்னென்ன காய்கறிகள், என்னென்ன பழங்கள் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ அந்த காய்கறிகள், பழங்களை மட்டும் நம்ம சண்டே போய் வாங்கலாம். அப்போது அடுத்தது என்னென்னா, இப்போ இந்த மாதிரி வாங்கும்போது உழவர் சந்தையெல்லாம் நிறைய இடத்துல இருக்குது. அந்த மாதிரி இடங்கள்லாம் போய் நம்ம வந்து வாங்கலாம். சில இடங்கள்ல வந்து விவசாயிகள் வந்து டைரெக்டாகவே வந்து விற்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இடங்கள் நம்ம ஏரியாவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அவங்கக்கிட்ட வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாகவும் நமக்கு கிடைக்கும், அதே நேரத்தில் சீப்பாகவும் கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளால் நிறைய காசை மிச்சம் பண்ண முடியும். அப்போது இப்படி பண்ணும்போது இந்த மாதிரி காய்கறிகள், பழங்கள் வாங்குறதுலையும் மாதத்தில் ஒரு 1000 ரூபாய் பக்கம் நம்மளால் மிச்சம் பண்ண முடியும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வார வாரம் வந்து இந்த மாதிரி நான்வெஜ் வாங்குறது, இல்லைன்னா பெட்ரோல் போடுறது, இல்லை ஸ்நாக்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நம்ம காசு ஒதுக்கி வச்சுருப்போம். அப்போது இந்த மாதிரி நம்ம கடைகளுக்கு போகும்போது வந்து ஒரு காசு ஒரு 100 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதில் மேக்ஸிமம் ஒரு 80 ரூபாய் இல்லை 70 ரூபாய்க்குள்ளே உங்களோட செலவுகளை முடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க காசை வந்து ஒரு உண்டியல்லையோ பர்ஸ்லேயோ நீங்கள் சேர்த்து வச்சுட்டே வரலாம். அது ரொம்ப சின்ன தொகையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் டெய்லி டெய்லி ஆகிற செலவுகளில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து வச்சுட்டே வந்தீங்கன்னா அதுவுமே வந்து மாத கடைசியில் உங்களுக்கு வந்து ஒரு சேவிங்ஸாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன காசெல்லாம் கூட குழந்தைங்கள்கிட்ட கூட சொல்லி உண்டியலில் சேர்க்க சொல்லலாம். அப்போ குழந்தைங்களுக்கும் சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து தெரியும். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளால் மாதத்தில் ஒரு 1000 ரூபாய் சேர்க்க முடியும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நம்மளோட சந்தோஷத்துக்காகவும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதாவது நம்ம அடிக்கடி அவுட்டிங் வந்து வெளியில் போவோம். அதாவது எங்கேயாவது ஹோட்டல் போவோம், இல்லைன்னா பார்க், பீச், சினிமா, இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போவோம். அப்போது நம்ம அப்படி போகிறது வந்து ரொம்ப அடிக்கடி போகாமல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வார வாரம் போகிறோம் அப்படின்னா அதை வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி குறைக்கலாம். அப்படி இல்லைன்னா மாதத்தில் ஒரு தடவை அந்த மாதிரி குறைக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிட்டோம் அப்படின்னா வந்து இந்த வெளியில் போகும்போது வாங்கி சாப்பிட்ற ஐட்டம்ஸ், அப்புறம் வெளியில் போகும்போது வந்து கண்ணில் பார்க்குறத வந்து வாங்கணும் நம்ம வீட்டுக்காக அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் ஆகும். இப்போ நம்ம வந்து அதுக்கான பெட்ரோல் சார்ஜஸ் இந்த மாதிரி நிறையா விஷயங்களை நம்மளால் அவாய்ட் பண்ண முடியும். அப்போ இந்த மாதிரி வந்து அவுட்டிங்கை வந்து குறைக்கிறது மூலமாகவே வந்து நம்ம மாதத்துக்கு வந்து ஒரு 2000 ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே வந்து அடிக்ட் ஆகிருக்கோம். போதாக்குறைக்கு வந்து நம்ம ஃபோனில் வந்து ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரிலாம் ஆப் வச்சிட்ருக்கோம். அப்போ என்ன பண்ணுறோம், திடீர்னு நமக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா சரி ஃபுட் ஆர்டர் பண்ணிடலாம். இப்போ வெளியில் ஜஸ்ட்டு வெளியில் போகிறோம் அப்படின்னா சரி வெளில வந்துட்டோம் எங்கேயாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி டெம்டேஷன்னாலேயே நிறைய காசு நம்மளால் செலவழிக்கிறோம். இப்போ இன்னொரு வகையில் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து உடம்பு முடியலை, சிக்காக இருக்கும், அந்த மாதிரி நேரத்தில் வந்து கண்டிப்பாக நம்மளால் வெளியில் வாங்கணும். ஏன்னா அப்போ நம்மளோட ஹெல்த் தான் வந்து முக்கியம். ஆனால் அதே நேரத்தில் சும்மா சோம்பேறித்தனத்துக்காகவோ இல்லை ஆசைக்காகவோ டெம்டேஷனுக்காகவோ அந்த மாதிரி அடிக்கடி வெளியில் வாங்கி சாப்பிட்றத வந்து தவிர்க்கணும். இந்த மாதிரி தவிர்க்கிறது மூலமாகவே வந்து நம்ம மாதத்துக்கு 2000 ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபோனில் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான், மீஷோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் எப்போவுமே இருக்கும். அப்போ நமக்கு என்ன ஆகும், நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த சம்மர் சேல் வருது, பிங்க் சேல் வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டிஃப்ரெண்ட்டான சேல் வருது, ஆஃபர்ஸ் வருது, அப்புறம் புது கலெக்ஷன்ஸ் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வருது. இப்போ இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும்போது நம்ம டெம்ப்ட் ஆகி அதில் வாங்குகிறோம். இந்த மாதிரி தேவையில்லாமல் வந்து வீட்டுக்கு டெக்கரேஷனோ, ட்ரெஸ்ஸோ, வீட்டுக்கு திங்ஸோ இந்த மாதிரி வாங்காமல் இருக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே வந்து ஆஃப் பண்ணி வைக்கலாம். ஸோ அப்போ வந்து நமக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் போய் பார்க்குற மாதிரி வைக்கலாம். அப்படி இல்லை பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. உங்களுக்கு எப்போ தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த டைம் இன்ஸ்டால் பண்ணி ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்இன்ஸ்டால் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி பண்ணுறது மூலமாகவே வந்து மாதத்துக்கு 2000 ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்தது லாஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டிரான்ஸ்போர்ட்டுக்கும் நம்ம ஒரு பெரிய தொகையை வந்து மாதம் மாதம் வந்து செலவழிக்கிறோம். அப்போ டெய்லி வந்து ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா வந்து பெட்ரோல் போட்டு கார் எடுக்கிறது, இல்லைன்னா பைக் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து நம்ம குறைச்சிக்கலாம். டோட்டலாக அவாய்ட் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணலாம். ட்ரெயின், பஸ், இந்த மாதிரி ஆட்டோ, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் ஆஃபீஸில் வந்து கார் பூலிங் வந்து ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். கார் பூலிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ஒரே ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்குறவங்க வந்து ஒரே ஏரியாவில் இருக்கிறீங்க, இல்லைன்னா பக்கத்து பக்கத்து ஆஃபீஸில் இருக்கிறவங்க ஒரே ஏரியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா எல்லாருமே பிளான் பண்ணிவிட்டு ஒரே காரை வந்து எல்லோரும் ஷேர் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். அப்போ உங்களோட வந்து பெட்ரோல் சார்ஜஸ் வந்து ரொம்பவே கம்மி பண்ணலாம்.
இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டையுமே ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறதுனால மாதத்துக்கு ₹1000 நம்மளால் சேமிக்க முடியும். அப்போ இவ்வளோ நேரம் பார்த்த டிப்ஸ் மூலமாக பார்த்திங்கன்னா மொத்தமாக நம்ம வந்து ₹10,000 நம்மளால் சேமிக்க முடியும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.